Hi everyone,
Hello friend, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்றத கெஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, பண்ணிட்டீங்களா? What வீடியோமா?
Uh, fridge tour.
So இன்னைக்கு வந்து fridge tour தான் பண்ண போகிறோம். நாங்கள் என்ன வந்து பொருட்கள் வாங்கி நாங்கள் அன்றாட சாப்பாடு வந்து எப்படி இருக்குது அப்படின்றது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே பண்ணலாம்னு நினச்சோம். பட் ஆனால் you know எங்களுக்கு வந்து எப்பயுமே மந்த் ஸ்டார்ட் ஆகும்போது அந்த பத்தாம் தேதி போது தான் சம்பளம் கொடுப்பாங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து என்னென்ன தேவையானது மந்த்துக்கு தேவையானதை நாங்கள் வாங்குவோம். மந்த்து கடைசியில் காமிச்சிருந்தா எல்லார் வீட்டில் இருக்கிற நிலமை தான் காலியாக தான் இருக்கும். ஸோ நாங்கள் இன்னைக்கு என்ன இருக்குது அப்படின்றத வந்து நாங்கள் காமிக்கிறோம். ஃப்ரிட்ஜில் வந்து ஃபஸ்ட்டு மேலே என்னென்ன இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். இது வந்து நாங்கள் எந்தெந்த ஊருக்கு விசிட் பண்ணுறோமோ இல்லை நாடு விசிட் பண்ணுறோமோ அங்கே வந்து உள்ள மேக்னெட்ஸ் வந்து மெமரிஸாக வாங்கிட்டு வருவோம். அதை வந்து இதுல ஒட்டுட்டி இப்போ நாங்கள் வந்து இதை பார்க்கும்போது ஓ நம்ம அங்கே போயிருந்தோம்ல அப்படின்ற அந்த மெமரிஸ் வந்து நம்ம ஞாபகம் வர்றதுக்காக இது இது ஃபுல்லாகவே வந்து ஒட்டுறது தான் எங்களோட நோக்கம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் வருஷத்துல இது ஃபுல்லாக வந்துட்டு
Yes, it have to be full with like
இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு. இப்போ இது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இது வந்து நாங்கள் ஆம்ஸ்டர்டாம் போயிருந்தப்போ வாங்கினது. அப்புறம் இது இந்த இதெல்லாம் வந்து இத்தாலியில் இத்தாலியா போயிருந்தப்போ நாங்கள் வந்து வாங்கினது. வேறு வேறு சிட்டியில், இத்தாலியில் இருக்க வேறு வேறு சிட்டியில் வாங்கினது. இது வந்து வயநாடு, இந்த டீ எஸ்டேட்டில் இருக்குல்ல அந்த மாதிரி வயநாடு இது. அதுக்கப்புறம் இது வந்து இங்கே உள்ள ஊருங்க, வேறு வேறு சிட்டி, இங்கே உள்ள ஊர், ஃபேமஸான ஊர் எல்லாமே இதெல்லாம். ஆமாம், இதுவும் இத்தாலி. இது வந்துட்டு நம்ம கிரீஸ் போயிருந்தப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு தீவு போயிருந்தோம். இது அதுக்கப்புறம் இந்த இதுவும் வாங்கினது.
Simi Island.
அதுக்கப்புறம் இவங்க வந்துட்டு ஒரு பிராக் அப்படின்னு ஒரு ஊருக்கு போனாங்க, கண்ட்ரிக்கு போனாங்க. அந்த ஒரு இது இதெல்லாம் வந்து பக்கத்து பக்கத்து சிட்டி. ஸோ நாங்கள் இப்படி தான் வந்து எங்களோட மெமரிஸ்க்காக இந்த மாதிரி நாங்கள் ஒட்டி வச்சுப்போம். ஸோ இவ்வளோ தான் எங்களோட fridge tour. என்னென்ன ஐட்டம் இருக்குது, நாங்கள் என்னென்ன சாப்பிடுவோம் அப்படின்றது நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
Thank you. Bye.
Bye. First மேலே என்னென்ன இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். இது வந்து நாங்கள் எந்தெந்த ஊருக்கு விசிட் பண்ணுறோமோ இல்லை நாடு விசிட் பண்ணுறோமோ அங்கே வந்து உள்ள மேக்னெட்ஸ் வந்து மெமரிஸாக வாங்கிட்டு வருவோம். அதை வந்து இதுல ஒட்டுட்டி இப்போ நாங்கள் வந்து இதை பார்க்கும்போது ஓ நம்ம அங்கே போயிருந்தோம்ல அப்படின்ற அந்த மெமரிஸ் வந்து நம்ம ஞாபகம் வர்றதுக்காக இது இது ஃபுல்லாகவே வந்து ஒட்டுறது தான் எங்களோட நோக்கம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் வருஷத்துல இது ஃபுல்லாக வந்துட்டு
Yes, it.
Have to be full with like
இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இது வந்து நாங்கள் ஆம்ஸ்டர்டாம் போயிருந்தப்போ வாங்கினது. அப்புறம் இது இந்த இதெல்லாம் வந்து இத்தாலியில் இத்தாலியா போயிருந்தப்போ நாங்கள் வந்து வாங்கினது. வேறு வேறு சிட்டியில், இத்தாலியில் இருக்க வேறு வேறு சிட்டியில் வாங்கினது. இது வந்து வயநாடு, இந்த டீ எஸ்டேட்டில் இருக்குல்ல அந்த மாதிரி வயநாடு இது. அதுக்கப்புறம் இது வந்து இங்கே உள்ள ஊருங்க, வேறு வேறு சிட்டி, இங்கே உள்ள ஊர், ஃபேமஸான ஊர் எல்லாமே இதெல்லாம். ஆமாம், இதுவும் இத்தாலி. இது வந்துட்டு நம்ம கிரீஸ் போயிருந்தப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு தீவு போயிருந்தோம். இது அதுக்கப்புறம் இந்த இதுவும் வாங்கினது.
Simi Island.
அதுக்கப்புறம் இவங்க வந்துட்டு ஒரு பிராக் அப்படின்னு ஒரு ஊருக்கு போனாங்க, கண்ட்ரிக்கு போனாங்க. அந்த ஒரு இது இதெல்லாம் வந்து பக்கத்து பக்கத்து சிட்டி. ஸோ நாங்கள் இப்படி தான் வந்து எங்களோட மெமரிஸ்க்காக இந்த மாதிரி நாங்கள் ஒட்டி வச்சுப்போம். ஸோ ஓப்பன் பண்ணவா? Shall I open?
Yeah. Tumtu wanna come to our <laughs> fridge.
First வந்து நம்ம இந்த டோரில் என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்துட்டு க்ரீமு, நாங்கள் டோஸ்ட் பண்ணி க்ரீம் வச்சு சாப்பிட்றது, அந்த ஃபோம் இருக்கும்ல அது. அப்புறம் இங்கே வந்து சோயா மில்க்கு, இது வந்து சிராச்சா சாஸ், தாய்லாந்து சாஸ், நம்ம வந்து சாலட் இல்லை ஏதாவது ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணுறதுக்கு. இது வந்து chilli sauce, sweet and chilli sauce, Chinese product. We finish this.
So you are keeping like empty bottle in the fridge.
No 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 no, it is little day, I can't throw this.
Uh, that one can't even kill me.
Ah ah இது வந்து மேப்பிள் சிரப் பேன் கேக்குக்காக. இது வந்து ஏதாவது பட் பட்டர் டிக்கா ம ஏதாவது சாரி சிக்கன் டிக்கா மசாலா
Patachika masipasara.
அந்த மாதிரி செய்கிறதுக்கு வந்துட்டு க்ரீமு, யோகத். இது வந்து க்ரீக் யோகத். இது வந்து ரொம்ப திக்காக இருக்கும், ஆனால் புளிக்காது அந்த மாதிரி. இது வந்து நம்ம ஊர் தயிர், இங்கே வந்து கெஃபீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு இவங்க யூஸ் பண்ணுறது மோஸ்ட்லி இது வந்து டொமேட்டோ பியூரி. டொமேட்டோ வந்து அரைச்சி இதை மாதிரி பேப்பர் பாக்ஸ் மாதிரி வச்சு விற்பாங்க. இது வந்து அதுலேயே கொஞ்சம் திக்கான வெர்ஷன் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறது வந்து இவங்க
Inene? Inene wanene?
இது வந்து உள்ள வந்து கியூப் கியூபாக இருக்கும். இவங்க ஏதாவது இந்த இவங்க ஊர் சாப்பாடு சமைச்சாங்கன்னா இது வந்து நம்ம சிக்கனோட அந்த ஃபேட்டு இல்லை பீஃபோட ஃபேட் அந்த மாதிரி இருக்கும்ல, இவங்க சாப்பிடுவாங்க பீஃபு. ஸோ அந்த இதோட இது அதை வந்து கொஞ்சம் கட்டியாக க்யூப்ஸ் மாதிரி செஞ்சு வைக்கிறாங்க. அதை வந்து அதில் ஆட் பண்ணுவாங்க டேஸ்ட்டுக்காக. இங்கே வந்துட்டு மேகி சாஸு, அதுக்கப்புறம் இது பர்கருக்கு போடுற மயோனிஸ் அந்த இது, அதுக்கப்புறம் டொமேட்டோ சில்லி கெச்சப்பு அது இதில் இருக்குது. இது வந்துட்டு நான் ஏதாவது பேக் பண்ணுறேன், அதுக்கு வந்து க்ரீம் ஏதாவது வேணும் அப்படின்னா அந்த இதுக்காக யூஸ் பண்ணுற க்ரீமு. அதுக்கப்புறம் இது வந்து ஜாம், ஸ்ட்ராபெரி ஜாம். இது வந்து கேக் ஏதாவது பேக் பண்ணேன், ப்ரெட் ஏதாவதுன்னா அதுக்கு யூஸ் பண்ணுற vanilla essence.
Banana cake.
அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு கார்னை வந்து வேக வச்சு இந்த மாதிரி டின் டின்னாக வந்து போட்டு விற்பாங்க. நம்ம வந்து உள்ள வாட்டர் இருக்கும், அதை நம்ம ட்ரைன் பண்ணி, அதாவது வடித்து எடுத்துட்டு நம்ம அதை ஹீட் பண்ணி பட்டரில் டோஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம் அந்த மாதிரி.
How do you call it in Tamil?
சோளம்.
Solim, okay.
இது வந்து சோயா சாஸ். அதுக்கப்புறம் இது வந்து white chocolate and normal chocolate இருக்குல்ல, அது வந்துட்டு க்ரீம் மாதிரி நம்ம டோஸ்ட் பண்ணி நம்ம வந்து தடவி சாப்பிட்ற அந்த இது Breakfast.
So for breakfast.
இது வந்து பனானா கேக் அந்த மாதிரி செஞ்சேன்னா சாக்லேட் சிப்ஸ் வந்து அதில் போட்டுக்கிறதுக்காக. அப்புறம் இங்கே வந்து இந்த பட்டர் இருக்குது. இது வந்து யூஸ்டு பட்டரு. இங்கே ஒரு க்யூப் பட்டர் இருக்குது. ஸோ இதுதான் வந்து சைடு டோரில் இருக்குது. இது வந்து இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், அதாவது பொமக்ரனேட்டு, பியர், ஆப்பிள், ப்ளம்ஸு, நம்ம ஊர் ப்ளம்ஸ் மாதிரி, பட் ஆனால் இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
Actually, give actually give me one. <laughs> I want to eat one.
This திண்ணி பண்டாரம். அப்புறம் பீட்ரூட், இந்த மாதிரி காய்கறி வந்து இதில் வச்சுருக்கேன். அதாவது இங்கே வந்து கிடைக்கக்கூடிய காய்கறி பழங்கள் வந்து இதில் இருக்குது. அப்புறம் இது வந்து இவங்க butter,
Yeah.
plant based butter, plants இருக்குல்ல, சீடு, அதாவது பம்கின் சீடு, அப்புறம் இது என்ன சீடுன்னு தெரில, இந்த மாதிரி சீட்ஸில் இருந்து எடுக்கக்கூடிய பட்டர் இவங்க வந்து டோஸ்ட் பண்ணி இதை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபேட் கண்டென்ட் கம்மி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பாக்ஸ். இந்த பாக்ஸ் வந்து எதுக்காக அப்படின்னா பூண்டு இஞ்சி போட்டு வைக்கிறதுக்கான பாக்ஸ். ஸோ அதில் இருக்க ஸ்மெல் வந்து வேறு எந்த காய்கறியிலையுமே இருக்காது அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் வந்துட்டு கோவக்காய், நம்ம ஊருக்கு காய்கறியெலாம் இருக்கும் பாக்ஸ் பாக்ஸாக கோவக்காய், அப்புறம் சீனி அவரைக்காய், அதுக்கப்புறம் பாவக்காய், கோவக்காய், சீனி அவரைக்காய், பாவக்காய்.
Kabaka, Pamamaraja, Pamamaraja, uh, mm, ah.
ah what what is that? பச்சை மிளகா.
Pachamaraga.
Oh my goodness. வெண்டைக்காய்.
<laughs> Vandaka.
அப்புறம் வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன் எப்பயுமே, இந்த மின்ட்டெல்லாம் இருக்குல்ல, புதினா கொத்தமல்லி, அது வாங்கினேன் அப்படின்னா நான் இந்த மாதிரி பாக்ஸில் வந்துட்டு வெளியில் வச்சுருந்தா சீக்கிரமாக அழுகி போயிருமா. நான் பாக்ஸில் வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் ரேப் பண்ணி சுற்றி இந்த மாதிரி வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு த்ரீ வீக்ஸ் நாலு வாரம் அந்த மாதிரி வந்து கெடாமல் இருக்கும். ஆனால் அப்பப்போ இந்த இந்த இதில் வந்து ஈரப்பதம் இருந்தால் தான் கெட்டு போகும். ஸோ அந்த ஈரப்பதத்தை வந்து நம்ம உறிஞ்சி எடுத்துருவோம் இந்த காட்டன், இந்த டிஷ்யூ பேப்பர். அதுக்கப்புறம் நம்ம வந்து மாற்றிக்கிட்டே இருந்துக்கலாம். அது வந்து அடுத்தது வந்து இங்கே ஆரஞ்சு ஜூஸ் பண்ணுறதுக்காக ஆரஞ்சு. அதுக்கப்புறம் சீனி கிழங்கு.
Ah, ah.
இது வந்து இவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா இவங்க ஊரில் இது வந்து எல்லாருமே விளைய வைப்பாங்க,
Ne, no, no, no rombo. No. <laughs> Ah, purikade.
பிடிக்காது. இது வந்து ஏன் பிடிக்காது சொல்லுவாங்கன்னா, இது அவங்க ஃபுல்லாக வேலை சாப்பிட்டு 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 அவங்களுக்கு வந்து திகட்டிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அடிக்கடி டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த இதுதான் சாப்பிடுவாங்களாம்.
Huh?
அப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை, இங்கே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது. அப்புறம் வந்து மஷ்ரூமு. எனக்கு மஷ்ரூம் பிடிக்காது, ஆனால் இவங்க சாப்பிடுவாங்க. மஷ்ரூம் பிரியாணி செஞ்சேன்னா நான் சாப்பிடுவேன் அந்த மாதிரி.
Yeah, good for mushroom biryani.
காளான் மஷ்ரூம் காளான்.
Huh? Kalam. Kalam.
இது வந்துட்டு பாலக்கீரை, நம்ம ஊர் பாலக்கீரை இருக்குல்ல அது
Spinach.
Spinach பாலக்கீரை.
Karaki, karakire. Palakire.
நாங்கள் வந்து எப்பவுமே என்ன பண்ணுவோம்னா மந்த்லி ஒரு ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ் நாங்கள் எவ்வளோ அரைச்சி வைக்கிறோமோ பொறுத்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து நாங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். கடையிலேருந்து வாங்க மாட்டோம். அடிக்கடி அரைக்கிறதும் வந்து எங்களுக்கு ரெண்டு பேரும் வேலை பார்க்குறதுனால கஷ்டமாக இருக்கும். அதனால் நாங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணுவோம்னா கெடாமல் இருக்கும். ஒரு இப்போ நீங்கள் இது மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு வாரம் ஒரு மாதம்னாலும் நீங்கள் வந்து கெடாமல் இருக்கும். ஆனால் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நீங்கள் நல்லா அரைச்சிட்டு உப்பு போட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்படியே இருக்கும். இது
Made by who?
இவங்க தான் செஞ்சாங்க, இவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன்னா இவங்க தான் செஞ்சாங்க, அதனால சொல்கிறாங்க.
Yeah, those credits for me.
வந்து இவங்க சாப்பிட்ற இது, இவங்க வந்துட்டு இந்த சிக்கன்லாம் இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி சிக்கன் மீட் என்ன இவங்க வந்து கறி போர்க்கு இந்த மாதிரிலாம் வந்துட்டு அரைச்சி எடுத்து இந்த மாதிரி வாட்டி ஒரு மாதிரி வைப்பாங்க. எனக்கு அந்த ஸ்மெல்லும் பிடிக்காது, டேஸ்ட்டும் பிடிக்காது. இவங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து எடுத்துப்பாங்க, இல்லை ஏதாவது கறி பட்டாணி அதெல்லாம் செய்வாங்களா, அதுக்குள்ளே போட்டு செஞ்சுப்பாங்க.
That is chicken one, eh?
ம் அப்புறம் இங்கே வந்துட்டு முட்டை இருக்குது,
Mutai.
முட்டை முட்டை.
Mutai.
அப்புறம் வந்து இங்கே மெலன் ஜூஸ் போடுறதுக்காக. அப்புறம் இங்கே வந்துட்டு தோசை மாவு. நான் சம்டைம்ஸ் வந்து அரைச்சிப்பேன், சம்டைம்ஸ் வந்துட்டு ரொம்ப சோம்பேறியாக இருந்துச்சு தோசை மாவு நல்லா புளிச்சிருச்சு, ரொம்ப சோம்பேறியாக இருந்துச்சு அப்படின்னா வாங்கிப்பேன். இங்கே நிறைய இந்தியன்ஸை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அரைச்சி கொடுப்பாங்க. அரைச்சி இந்த மாதிரி ஒரு லிட்டர் ஒரு ஒரு ஆமாம் ஒரு கிலோ வந்துட்டு நம்ம ஊர் காசுக்கு ஐநூறுரூவா வரும். அந்த மாதிரி விற்பாங்க. ஐநூறு அறநூறு அறநூறு கிட்ட வரும், ஐநூறு டு.
அதுக்கப்புறம் பால். இது வந்து இங்கே வந்து ஃப்ரெஷ் ஜூஸ், நம்ம ஊரில் அந்த கமலா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து ஜூஸ் பண்ணி இந்த மாதிரி விற்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரீசரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃப்ரீசரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இங்கே என்ன இருக்குது அப்படின்னா சீஸ். நாங்கள் வந்து ஏதாவது டோஸ்ட் பண்ணி கார்லிக் பிரெட் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சோன்னா சீஸ் போட்டு சாப்பிட்றதுக்காக. அப்புறம் இவங்க இவங்க வந்துட்டு தலைவலி அப்படின்னா வந்துட்டு இதில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க, எப்பவுமே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி தலையில் வச்சுப்பாங்க. அது வந்து சரியாயிரும்ன்றாங்க, ஆனால் எனக்கு அது பிடிக்காது, ஏன்னா ரொம்ப உறைஞ்சிரும் எனக்கெல்லாம் தலை. அதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மிளகா, பச்சை மிளகா, இது வந்து இங்கே உள்ள கிடைக்கிற மிளகா. இதெல்லாம் வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இந்தியாவிலேருந்து கொண்டு வந்தாங்க, இந்த பெரிய பெரிய மிளகா. அதுக்கப்புறம் நான் வந்து தேங்காய்லாம் யூஸ் பண்ணேன் அப்படின்னா நான் இந்த மாதிரி ஃப்ரீசரில் போட்டு வச்சுருவேன், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. முருங்கைக்காய் உள்ள இருக்குது. அதுக்கப்புறம் இவங்களோட அந்த மரவள்ளி கிழங்கோட இலை இருக்குல்ல, அந்த இது அவங்க குழம்புக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ மேலே இருக்கிறது வந்து வந்து ஃபுல்லாக vegetarian item.
Then my section.
இது வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இது. எப்போ பார்த்தாலும் தலையை இதுக்குள்ளே தான் வச்சுக்கிட்டு என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து நான்வெஜ்ஜு. இங்கே வந்துட்டு ப்ரான் இருக்கும்ல, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இதெல்லாமே வந்து ப்ரானு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பெரிய மீன், இது தெரியுதா சைஸ், இவ்வளோ நீளத்துக்குள்ள பெரிய மீன். அதுக்கப்புறம் வந்து இது சால மீன் இருக்குல்ல, ஃப்ரை பண்ணிக்கலாம், அதுக்காக வாங்கினது. அப்புறம் வந்து சிக்கனு, சிக்கனோட லெக்கு லெக் பீஸ் உள்ள இருக்கு. இந்தா சிக்கனோட லெக் பீஸு. அதுக்கப்புறம் இது வந்து தை பீஸ். அதுக்கப்புறம் இது வந்து இந்த சிக்கன் இந்த என்னது பிரஸ்ட் பீஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த இது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் வந்து கறி வாங்கி, கடை கொஞ்சம் தூரன்றனால கறி வாங்கி நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா ஆனாலுமே நாங்கள் வந்து இது வந்து ஒரு ரெண்டு வாரம் அப்படின்னும் போது முடிச்சிடுவாங்க இவங்க. ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ இவ்வளோ தான் எங்களோட fridge tour. என்னென்ன ஐட்டம் இருக்குது, நாங்கள் என்னென்ன சாப்பிடுவோம் அப்படின்றது நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
Thank you. Bye.
Bye.